Hi everybody, welcome to Raj Kitchens. Today tips என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணிடுறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கறி பட்டை மிளகாய் வறுவல் தாங்க. ரொம்ப டேஸ்டியாக எப்படி மேக் பண்ணலாங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஈஸியான மெத்தடில் எப்படி மேக் பண்ணலாம், ப்ளஸ் பிகினர்ஸ் கூட எப்படி பண்ணலாம், அதோட இந்த ஷார்ட்ஸில் சின்ன சின்ன டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்துக்கோங்க, ஆயில் விட்டுக்குங்க. சோம்பு, உளுந்தம்பருப்பு, பட்டை இலை, வாசனை பொருட்கள், அதோட பட்டை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆயிலில் பட்டு பொரிய விட்டுட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு தேவைக்கு தக்கன உப்பு ஆட் பண்ணிடுங்க. உப்பு ஸ்டார்டிங்லேயே ஆட் பண்ண காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயில் வந்து குறைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி கறியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே பூண்டு அதிகமாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். இந்த கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். காரணம் என்னென்னா, நம்ம பட்டை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் மிளகாய் தூளும் ஆட் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது நமக்கு காரத்தன்மை அதிகமாக கொடுத்துரும். அதனால் ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து அந்த மட்டனில் உள்ள கவுச்சி தன்மையை ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் அந்த ஒரு பச்சை மிளகாய். மட்டன் வாங்கும்போது எப்போதுமே கொழுப்போடு இருக்கும்படி பார்த்து வாங்கிக்கோங்க, டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் இது ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு ஆயிலில் பட்டு கிளறி விடுங்க. அப்போ பச்சைத்தன்மை ரிமூவ் ஆகிடும். எப்போதுமே கறியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தண்ணி இருக்கும், தேவைக்கு தக்கன ஆட் பண்ணுங்கள். நான் அரிசி கழுவி எடுத்த தண்ணியை தான் எப்போதுமே ஆட் பண்ணுவேன். அதே போல் பார்த்தீங்கன்னா குக் பண்ணும்போது எப்போதுமே முட்டை ஆட் பண்ணிப்பேன். காரணம் என்னென்னா, முட்டை வந்து ஆட் பண்ணும்போது தனியாக நம்ம வேக வச்சா கேஸ் வேஸ்டேஜ் ஆகும்னு சொல்லிட்டு அதோடய சேர்த்து ஆட் பண்ணி வேக வைக்கிறது பழக்கம். முட்டை எப்போதுமே ஆட் பண்ணி வேக வைக்கும்போது கூலிங் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணி வேக வச்சு எடுங்க. குக்கர் கவர் பண்ணிவிட்டு ப்ரெஷர் கேட்ட உடனே ஸ்டவ்வை சிம் ஃப்ளேமில் 15 நிமிஷம் வச்சுட்டு ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். முட்டைகளும் வெந்தாச்சு, அதே மாதிரி கறியும் நல்லா வேக்காடு கொடுத்தாச்சு. இப்போ முட்டைகளோட பக்குவத்தையும் நான் உங்களோட எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். எப்போதுமே முட்டை வந்து கூலிங் போக விட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணி வேக வைக்கும்போது நமக்கு முட்டை ஓடுகள் உடையாமல் எடுக்கிறதுக்கு வசதியான மெத்தடில் இருக்கும், கேஸும் சேவிங்ஸாக இருக்கும். எப்போதுமே சிக்கனாக இருந்தாலும் சரி மட்டனாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கனத்த பேனில் எடுத்து ஆட் பண்ணி நம்ம கிளறி விட்டோம்னா கேஸும் சேவிங்ஸ் கொடுக்கும். ப்ளஸ் வந்து அந்த பிடிக்கக்கூடிய தன்மையை வந்து நம்ம சரி பண்ணி கொண்டு வரதுக்கு வசதியான மெத்தட்ஸில் இருக்கும். கரண்டி வச்சு கிளறும் போது இந்த நடுப்பகுதியில் வந்து கொஞ்சம் கிளறி விட்டு கொண்டு வர மாதிரி பாருங்கள். காரணம் என்னன்னா அந்த பிடிப்புத்தன்மைங்கிறது வரும். அப்போ நமக்கு வந்து அதை கிளறி விட்டு கொண்டு வரத்துக்கு வசதியான மெத்தடில் இருக்கும். கனத்த பாத்திரமாக நம்ம கொடுக்கும்போது ஸ்டவ்வை வந்து சிம் ஃப்ளேமில் வைக்கும் போதும் அந்த ஹீட் வந்து நமக்கு கரெக்டான மெத்தடில் கொண்டு வரத்துக்கு வசதியான மெத்தடில் இருக்கும். சிக்கனாக இருந்தாலும் சரி மட்டனாக இருந்தாலும் சரி கிளறி கொண்டு வரத்துக்கும் வசதியான மெத்தடில் இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு மட்டன் வந்து நல்லா வேக்காடு கொடுத்து வெந்து வந்தாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் ஆயில் மெத்தடில் லைட்டாக வருது பாருங்கள். இந்த மாதிரி மெத்தட்ஸ் வரும்போது அந்த கொழுப்பு தன்மையோடு நம்ம வாங்குகிறோம் இல்லைங்களா கறி, அது நல்லா சார்ந்து வரும்போது நமக்கு ரொம்ப டேஸ்டியான மெத்தட்ஸில் இருக்கும். ஒரு தடவை வாங்கி இந்த மாதிரி மெத்தடில் மேக் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே போல் நீங்கள் மேக் பண்ணும்போதே வீடு ஃபுல்லாக வாசமாகவும் இருக்கும்.